THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். இளையராஜா மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. இளையராஜா தன்னுடைய இசை பயணத்தில் திரைப்பட கம்பெனிகளுக்கு இசை அமைப்பதற்கு கோடிகளை பெற்றுக்கொண்டு அவர் இசையமைத்து முடித்த பிறகும் சிறிது காலம் கழித்து உரிமை கோருகிறார். அப்படி உரிமை கோருகிற பொழுது தனக்கு மீண்டும் அந்த திரைப்பட கம்பெனியிலிருந்து மீண்டும் சம்பளம் வேண்டும், ராயல்டி வேண்டும், சம்பளம் என்பது ராயல்டியாக வேண்டும், இதுதான் அவருடைய வேண்டுகோள். இந்த வேண்டுகோள் இதுவரை எந்த இசை அமைப்பாளனோ ஒரு வேண்டுகோள் வைக்கவில்லை. எம் விஸ்வநாதன், அதே போல் ஹாரிஸ் ஜெயராஜ், இமான், மிகப்பெரிய இசை புயல், இசை உலகம் AR Rahman, இவர்களெல்லாம் எழுப்பப்படாத கோரிக்கையை இளையராஜா எழுப்புகிறார். இப்போ அந்த கூலி படத்தினுடைய டீசர் வெளியீட்டு விழாவில் இளையராஜாவுடைய அந்த இசை அதை அனுமதிக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்திலிருந்து சன் நிறுவனத்திற்கு ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார். இளையராஜாவை பொறுத்தவரை இளையராஜா பண்ணைபுரத்திலிருந்து வந்த ஒரு தலித் வைரம், கருப்பு வைரம், அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. இந்த கருப்பு வைரம் 10 கோடி தமிழர்களுடைய வீடுகளிலே சிம்பொனியாக, தேவாரமாக, திருவாசகமாக, திருக்குறளாக ஒலிக்க வேண்டிய இளையராஜா தமிழ் பாதிரியார் ஜெகத் கஸ்பார் 2004ஆம் ஆண்டு ஹங்கேரி புடாபெஸ்டில் 150 இசை கலைஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய இசை வரலாற்றை பதிவு செய்தார். சிவபுராணம், திருவாசகம், சிம்பொனி பதிவு. இது வெற்றி பெற்றிருந்தால் சமஸ்கிருதம் ஒழிக்கப்பட்டு, வடமொழி அழிக்கப்பட்டு, தெலுங்கு கீர்த்தனை மலிக்கப்பட்டு, தமிழ் ஒவ்வொரு தமிழருடைய வீடுகளிலும் தமிழ் தேவாரம், திருவாசகம், திருக்குறளாக ஒழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இளையராஜா இந்த சிம்பொனி முடிந்த பிறகு இவ்வளவு பெருமுயற்சி எடுத்த ஜெகத் கஸ்பாரோடு முரண்பட்டு கொண்டு அவர் அதை அந்த திருவாசகம் சிம்பொனியை முடிந்த பிறகு ஜெகத் கஸ்பாரோடு கருத்து வேறுபாட்டால் இந்த முயற்சி தடை ஏற்பட்டு விட்டது. காரணம், இளையராஜா முழுக்க முழுக்க சுயநலவாதி. சொந்த ஊரில் பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க மறுத்தவர். சொந்த கிராமத்திலிருந்து பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும், இடிந்து கிடக்கிறது என்று 10க்கும் மேற்பட்டவர்களுடைய வீட்டு வாசலில் காத்து கிடந்த பொழுது அவர்களை அவமதித்து விரட்டி விட்டவர். அதே போல இவருக்கு இசை பயணம் கற்றுக் கொடுத்த இவருடைய சகோதரர் பாவலர் வரதராஜன், கம்யூனிஸ்ட் அடையாளம். அவருடைய மகன் லெனின், அவர் இளைய கங்கை இசைக்குழுவை நடத்தி வருகிறார். திரைப்படத்துறையில் அதற்கான வாய்ப்புகளை பெற்று கொடுக்காமல் அந்த வாய்ப்பு வருவதை தடுக்க நினைக்கிறார் இளையராஜா என்ற புகாரும் உண்டு. இவருடைய சிஷியனாக வலம் வந்த AR Rahman Oscar விருது பெற்ற பொழுது அவரை வாழ்த்த மனமில்லாமல் அசிங்கமாக திட்டியவர் தான் இந்த இளையராஜா. இளையராஜாவை பொறுத்தவரை இவர் முழுக்க முழுக்க பிரசாத் ஸ்டுடியோவோட அலுவலகம் அமைத்து அங்கே 20 ஆண்டு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் இருந்த பிறகு அவர்களால் அந்த பொருட்களை வெளியே தூக்கி போட்டு விரட்டி அடிக்கப்பட்டவர் தான் இளையராஜா. எந்த இடத்திலும் அவர் ஒரு மனிதனாக மனிதாபிமானியாக நடந்து கொள்ளவில்லை. கண்ணதாசன் பாடகரை பாராட்டுகிறோம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டுகிறோம், பல இசை கலைஞர்களை பாராட்டுகிறோம். ஆனால் இளையராஜாவை பொறுத்தவரை தன்னுடைய அடையாளமாக காவியை ஏற்றுக்கொண்டார், பிஜேபியை ஏற்றுக்கொண்டார். பண்ணைபுரத்திலே பள்ளிக்கூடம் கட்ட மனமில்லாத இளையராஜா பல லட்சங்களை கோடிகளை திருச்சி ஸ்ரீரங்க ராஜகோபுரம் கட்டுவதற்கு கொண்டு போய் சங்கர மடத்திலும் சங்கராச்சாரியாரையும் கொட்டி கொடுக்கிறார்.
கல்வி கண் திறந்த அந்த கல்விக்கூடத்தை கட்ட மனமில்லாத இளையராஜா சொந்த கிராமத்தில் பண்ணைபுரத்திலே பள்ளிக்கூடம் கட்ட மனமில்லாத இளையராஜா ராஜகோபுரம் கட்டுவதற்கு சங்கராச்சாரியாருக்கு பல கோடிகளை கொட்டி கொடுக்கிறார். இது அவருடைய பிஜேபி மனநிலையை காண்பிக்கிறது. தன்னை மிக உயர்ந்த சமூகமாக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர். இவரை பொறுத்தவரை இவர் ஒரு கலைஞனா அல்லது நல்ல மனிதனா என்றால் இவர் கலைஞனும் இல்லை, மனிதனும் இல்லை. ஒரு இசை கல்லூரி வைத்து பல ஆயிரக்கணக்கான இசை கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறார் என்று இவரை எதிர்காலம் போற்ற வேண்டும் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதை அவர் செய்யவில்லை. கலாச்சேத்திரா நிறுவனம் மேட்டுக்குடி பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்டது. இளையராஜா தாழ்த்தப்பட்டவனுடைய அடையாளம். தாழ்த்தப்பட்டவர்கள் இசையை ஆதிக்கம் செலுத்தியிருக்க வேண்டாமா? நீ ஒரு இசைக்கல்லூரி உருவாக்கி அதில் உன்னுடைய பண்ணைபுரத்து அடையாளமாக பல பேரை பாடகனாக கலைஞனாக இசை கல்லூரி நீ நடத்தியிருக்க வேண்டாமா? பல கோடிகளை, பல ஆயிரம் படங்களை, பல கோடிகளை உனக்கு இந்த மக்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான பாடல்கள் மூலம் பல கோடி ரூபாய் உனக்கு வருமானம். இந்த சமூகத்துக்கு நீ செய்தது என்ன? உன்னுடைய சமூகத்துக்கு நீ செய்தது என்ன? எந்த உதவியும் அந்த சமூகத்துக்கு செய்யவில்லை. சமூகத்தை திரும்பி கூட நீ பார்க்கல. அரங்க குணசேகரன் என்கின்ற ஒரு இசைக்கல்லூரி பேராசிரியர் உனக்கு விழா எடுப்பதற்காக முயற்சி செய்கிற பொழுது அவனை இந்த ஜாதி சமூகத்தை பெயரை சொல்லி அவனை நீ அவமதித்து விரட்டி விட்டு இருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு மேட்டுக்குடி அடையாளத்தோடு வாழ வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த மலிவான சிந்தனையும் இல்லை. இளையராஜாவை தமிழ் சமூகம் தூக்கி கொண்டாட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் இளையராஜாவினுடைய மலிவான அந்த குணம் பள்ளிக்கூடம் கட்ட நீ அவமதித்து அனுப்பிய அந்த வரலாறு இருக்கிறது. உன்னுடைய சொந்த சகோதரனுடைய மகன் லெனினை நீ இதுவரை அரவணைக்கவே இல்லை, அந்த புகார் இருக்கிறது. அரங்க குணசேகரன் அவமதித்த புகார். பல ஆண்டு காலமாக உன்னுடைய இசை ஞானத்திற்கு அலுவலகம் கொடுத்த பிரசாத் ஸ்டுடியோ மீது வழக்கு. இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுத்த திரைப்பட நிறுவனம் சன் பிக்சர்ஸ் மீது வழக்கு. இப்படி பல வழக்கு, வைரமுத்தின் மீது வழக்கு. உன்னை பொறுத்தவரை நீ இசை கலைஞனை மீறி ஒரு காவி அடையாளத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். விரும்பிய நீ காவி அடையாளத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய சகோதரன் கம்யூனிஸ்ட் அடையாளத்தோடு வாழ்ந்து மறைந்து இறந்து போனான். ஆனால் இளையராஜாவை பொறுத்தவரை காவி தான் எனக்கு பிடித்த கலர், கருப்பு தான் எனக்கு பிடித்த கலர் என்பதை போல காவி தான் இந்த இளையராஜாவுக்கு பிடித்த கலர். வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை சால்வை அணிவதை நிறுத்தி கொண்டு காவி உடை அணிந்து கொண்டால் உனக்கும் ஆதி யோகித்த இரண்டு பேருக்கும் எந்த விதமான அடையாளம் இல்லாமல் சகோதரர்களாக நீ பார்க்கப்படுவாய். யோகி ஆதித்யநாதனுடைய சகோதரன் இளையராஜா, அவன் ராஜ்புத் இனத்தைச் சேர்ந்தவன், அவனுடைய சகோதரனாக நீ மாறிவிடலாம். ஆக உன்னுடைய அடையாளம் தமிழ் மக்களால் அடையாளப்படுத்தப்படாமல் நீ தூக்கி எறியப்படுவாய் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், தமிழர்கள் தூக்கி கொண்டாடிய பல பேர் இன்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ உன்னுடைய அடையாளத்தை மாற்றி காவி அடையாளத்தை மாற்றிக்கொண்டதனுடைய விளைவு இந்த மக்களால் நீ நேசிக்கப்படுவதற்கு மாறாக சபிக்கப்படுவாய் என்பதுதான் இன்றைய தமிழ் சமூகத்தினுடைய எண்ணம். நன்றி, வணக்கம்.